இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 588. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 214 059. 3/9/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 209 551. சரிங்களா? இதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத வின்னிங் வீடியோ போட்டிருக்கோங்க. இருந்தாலும் நம்ம ஷார்ட்டாக சொல்லிடலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இது வந்து என்னோடய அன்பான ஒரு வேண்டுகோள் தான். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, சரிங்களா, என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம், ஒரு மாதத்துக்கு ஒரு 10லேருந்து 15 வின்னிங் நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு அப்படியே இங்கே வீடியோ ஓடிட்டுங்க. சரிங்களா? அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் வந்து எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும், என்கரேஜ் பண்ணும், இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஃபேவராக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணி கொடுப்போங்க. சரிங்களா? guessing எடுத்து கொடுப்போம். ஸோ அதுக்காக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அதேமாதிரி நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் பல ட்ரிப் சொல்லிட்டேங்க. ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். இப்போ இந்த மாதத்துக்கு நம்ம செப்டம்பர் மாதத்தோடைய ஃபஸ்ட்டு வின்னிங் நம்ம கொடுத்துட்டோங்க. இருந்தாலும் 15 வின்னிங் நம்ம ஆகஸ்ட் மந்தில் 15 வின்னிங் நம்ம கொடுத்துட்டோம். சரிங்களா? டெய்லியும் 2D winning தான் கொடுத்துருக்கோம். தவறாமல் வந்துட்டு தாங்க இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி கூட நம்ம 5-1ன்றதை நம்ம கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் தான் வந்துட்டுருக்கு. ஸோ மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதான் ஃப்ரெண்ட்ஸ், எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ 958ன்னு வச்சுக்கோங்களேன் இந்த நம்பரை. இது அடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? மிஷின் நம்பரில் ட்ரையலில் போனால் வேறு விஷயங்க. மிஷின் நம்பர்லேயே போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்காக தான் வந்து எம்சி guessing ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்னு சொல்கிறோம். அதை பயன்படுத்துகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஷின் நம்பர் guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணும். சரிங்களா?
ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோங்க. அதிலேருந்து 5 செட்டு நம்பர் நீங்கள் எடுக்கணும். அடுத்தது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே எம்சி guessing கொடுப்போம். ரெண்டும் மேட்ச் பண்ணுங்கள். டெய்லி திருடி தட்டி தூக்குங்க. இப்போ இந்த இதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. இந்த இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 581ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? 251ன்னு பிசி பாஸ் ஆகிற மாதிரி டேட்டா ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். 550ன்னு கொடுத்துருந்தோங்க. ஏபிபிசிஎஸ்சியில் ரெண்டு இடத்துல, மீண்டும் சொல்கிறேங்க, ரெண்டு இடத்துல 51 கொடுத்துருந்தோம். சரிங்களா? அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்ததுனால அது நல்லா ஹிட்டாக இருக்குது. போர்டு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு guessing பார்க்கலாம். ஸோ சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு. சரிங்களா? ஏ போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 9. சரிங்களா? சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா 9 7 1 6. பி போர்டில் 5 4 7 0. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 8 0 7 6 4. இதில் ஒரு நம்பர் மிஸ் நம்பர் வந்தப்புறம் கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நீங்கள் ஏன்னா நம்ம இன்றைக்கி சொல்லியிருந்தோம், நம்ம 1ஆம் நம்பர் வரும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் கொடுத்துருந்தோம், வந்திருக்கு. அதுக்காக சொல்கிறேங்க, இதில் ஒரு நம்பர் இது பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்பீட்டாக வரதெல்லாம் இல்லைங்க. இந்த பாருங்கள், 7ஆம் நம்பர்லாம் எல்லா போர்ட்லேயும் இருக்குது. 7 இருக்குது, 4 இருக்குது, 6 இருக்குது, 0 இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பேர் அதிகமாக வருங்க அப்படின்றத நீங்கள் எடுக்கணும். ஏன்னா நம்ம சிங்கிள் போர்டுக்கு ஒரு ஃபார்முலா, ஏபிபிசிஎஸ்சிக்கு ஒரு ஃபார்முலா, ஆல் போர்டுக்கு ஒரு ஃபார்முலா, ஏபிசி 3 நம்பருக்கு ஒரு ஃபார்முலா நம்ம பயன்படுத்துகிறோம். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால் அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒவ்வொரு நம்பர் மட்டும் நான் மார்க் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு மீண்டும் ஒரு 5ஆம் நம்பர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகங்க. சரிங்களா? 5ஆம் நம்பர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 8 2ங்களா, 8. சரிங்களா? 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் ஒரு 2ஆம் நம்பர் நம்ம கொடுக்கவே இல்லைங்க. பட் இருந்தாலும் ஒரு 2ஆம் நம்பர் போர்டில் வருது, மைண்டில் வச்சுக்கோங்க. மிஷின் நம்பரில் 2 வரலன்னா எடுத்து பயன்படுத்துங்க ஏதாவது ஒரு போர்டு. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நம்பர் தாங்க நாங்கள் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒவ்வொரு நம்பர் தான் நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்க, நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து ஒரு 0 இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 6 நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 1 0 6 தான் அதிகமாக நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதை மட்டும் நம்ம மேலே மார்க் பண்ணியிருக்கோம். இதை மட்டும் சிங்கிள் போர்டில் கொஞ்சம் எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். அடுத்து நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 1 6ங்க. சரிங்களா? 1 6 1 6 0 6. சரிங்களா? 0 6 6 6 இதில் வந்து கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஸோ அப்போ அந்த பேர் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். மிஷின் நம்பரில் வந்துட்டால் நீங்கள் மாற்றிக்கணும். மாற்றிக்கணும் என்னென்னா அடுத்த பேர் போயிடணும். 7 7 5 7 8 8 7 9 8 9 5 8 3 8 6 7 5 3. பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு 7 8 9க்குள்ளேயே எல்லா நம்பருமே இருக்குங்க. ஸோ அதில் தான் நாளைக்கு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக 7 8 பேர் வரும். சரிங்களா? அதுக்காக தான் அந்த மாதிரி எடுத்து நம்ம ஃபார்முலா வந்தது நம்ம எடுத்து மேட்ச் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்கள்கிட்ட வந்து காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்களே எங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா, நம்ம இது சேனல் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அது போதும், சரிங்களா? ஸோ அதை தான் என்னோட அன்பான வேண்டுகோளாக நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிறேன். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நம்ம இதுக்காக ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி மெனக்கட்டு எடுத்து கொடுக்குறோன்றப்போ அதுக்கு ஒரு அப்ரிசியேஷன் பண்ணுறது தான், சரிங்களா? எங்களை அப்ரிசியேஷன் ப்ளஸ் மோட்டிவேஷன் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம வீடியோ பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் சொல்லிட்டோம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் கொடுத்துருக்கோம். எல்லா மாதமும் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆகஸ்ட் மாதமும் 15 வின்னிங் நாம் கொடுத்துட்டோம், சரிங்களா? அதனால் சொல்கிறேன், எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தம் நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D 30 தூக்குங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 7 8, சரிங்களா? 7 8 மீண்டும் அந்த 5ஆம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது சப்போர்ட்டில் கொடுத்துருக்கோம், சரிங்களா? 7 8 தான் ஃபஸ்ட்டு நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நம்பர். இதை நம்ம மேலே ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். அடுத்தது 0 3 அப்படின்றது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரியாதவங்க ஒரு 2 4-5 வீடியோ பாருங்கள், அது கிளியராக தெரிஞ்சிடும். ஏன் ஆல் போர்டில் ஒரு முக்கியமான நம்பர் 1, அதுக்கு சப்போர்ட் நம்பர் கொடுத்துட்டு அப்புறம் என்ன 2 நம்பர் கொடுக்குறாங்கன்றதை தெரிஞ்சுப்பீங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி நம்பர் 3D numbers பார்த்தலாம். ஸோ 3D number பார்த்தீங்க அப்படின்னா 95 601 106ங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இந்த பேர் தான் மேலே எல்லாத்துலேயுமே வந்திருக்கு, சரிங்களா? 3 6 2 6ங்க, சரிங்களா? 6 2 6 606. அதேமாதிரி 4 0 67ங்க, சரிங்களா? 670 0 67 இந்த மாதிரி நம்பர் நல்லா வந்துட்டுருக்கு. அதனால் இதையும் அண்டர்லைன் பண்ணுறேன். 707 இது எல்லாமே உங்களுக்கு டாப் மோஸ்ட் நம்பரில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர்ஸ். அதனால தான் மீண்டும் மீண்டும் அதை சொல்கிறோம், பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3 4 ஃபார்முலா இருக்கிறத பார்க்கலாங்க. 3 4 இருக்கிற ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 7 9 7 அதான் 403ங்க, சரிங்களா? 797 403 5 7 7 7 7 பேர் இருக்குது, 6 6 பேர் அதிகமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. அது கூட 0 வந்திருக்கு. 1 1 678ங்க ஒரு ரம்மி நம்பர். அதேமாதிரி 543 பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா 6 7 8 தான் நம்ம மேலே நிறைய பேசியிருக்கோம், அதுதான் வந்திருக்கு. அதனால் வந்து ஒரு ரம்மி நம்பராகவும் வரதுக்கான வாய்ப்பு அதிகன்றதுனால அதை மார்க் பண்ணியிருக்கோம். இதே நம்பர் ரிப்பீட் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 5 5 4 0 79 இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. அடுத்து 5 6 இருக்கலாம் ஃபார்முலா இருக்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 5 6ல் பார்த்தீங்க அப்படின்னா 55 218, சரிங்களா? 218.
178 பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. 270, 975ங்க. சரிங்களா? அதே மாதிரி 806 ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பருங்க. ஆக்சுவலி மேலே கொடுத்துருக்கணும், நான் இங்கே கொடுக்குறேன். சரிங்களா? 806 அந்த 106 06 கொடுத்துருந்தேன் இல்லைங்களா, 606 அந்த மாதிரி இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர். அதனால் இங்கே மார்க் பண்ணுறேன். 986, 727, 889, 107, 180 இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வருங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மீண்டும் மீண்டும் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் தரோம். அதாவது ஒரு நாள் டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். ஹேட்ரிக் வின்னிங்கும் கொடுத்துருக்கோம். 4 நாள் தொடர்ந்து 5 நாள் தொடர்ந்தும் கொடுத்துருக்கோம். 60, 40 எல்லா நம்பருமே நம்ம கொடுத்துருக்கோங்க. சரிங்களா? அது எல்லாமே இந்த 15 வின்னிங்குள்ள நமக்கு வரும். டெய்லியும் நமக்கு மினிமம் 2D வின்னிங்காவது வந்துட்டு இருக்கு. அதனால் எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KL சொந்த நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டா தான், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 செட்டு நம்பர் எடுக்க முடியும். மிஷின் நம்பரோட மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D set தூக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.